போராடினீங்கன்னா பிடிப்பாங்கல்ல. எனக்கிட்ட கேட்குற அண்ணன்ட்ட கேட்குறீங்க நீங்க. இது ஆறாயிரத்தி எண்ணூறு கோடி பொங்கலுக்கு மக்களுக்கு இனாம் கொடுக்குது, இலவசம் கொடுக்குது. ஆயிரம் ஆயிரம் குடும்ப தலைவிகள் வந்து கேட்கல, எங்க அம்மாவோ எங்க அக்காவோ கேட்கல, ஆனா நீங்க கொடுக்குறீங்க. அது வாக்குக்கு கொடுக்குற காசு தான். ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் அப்படின்னு நீங்க மாசம் அப்படி அப்படிதான் நீங்க கொடுக்குறீங்க. ஆனா போராடுறாங்க ஆசிரியர் பெருமக்கள். நீங்க ஒரு ஒரு அறிவு சமூகம் எப்படி சிந்திக்கும்னா, எந்த நாட்டுல மருத்துவர்களுக்கு அதிக மதிப்பு இருக்கோ, மருத்துவ கல்விக்கு அல்லது மருத்துவத்துக்கு அதிக மதிப்பு இருக்கோ, அந்த நாடு நோயுற்ற நாடுன்னு அர்த்தம். நிறைய நோயாளிகளை வச்சிருக்குன்னு அர்த்தம். எந்த நாட்டுல காவல்துறைக்கு, வழக்கறிஞர்களுக்கு, நீதிபதிகளுக்கு பெரிய மதிப்பு இருக்கோ அந்த நாடு குற்ற சமூகமாக, குற்றவாளிகள் நிறைந்த நாடுன்னு அர்த்தம். எந்த நாட்டுல உழவர் குடிகள், நெசவாளர்கள், ஆசிரிய பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடு நாடா இருக்குன்னு அர்த்தம். வேளாண்குடி மக்கள் போற்றப்பட்டால் அங்க பசி இருக்காது. பசி இல்லாத போதுதான் மற்ற சிந்தனை, கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு எல்லாம் தலைத்து ஓங்கும். அப்ப அது ஒழுக்க சமூகமாக மாறும். நெசவாளன் போற்றப்படும் போது நாகரிகமான சமூகமாக இருக்கும். அப்ப ஆடை இல்லைன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன மானத்தை மறை, மானம்ங்கிறதே ஆடை, ஆடையில தான் இருக்கு. அப்படிதான் சொல்றான், மானத்தை மறைச்சு கட்டிக்கிற ஆடைன்னு. அதுக்கப்புறம் ஆசிரிய பெருமக்கள் எந்த நாட்டில் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடு தான் அறிவு சமூகமா இருக்கும். நீ ஐஏஎஸ் ஆகு, ஐபிஎஸ் ஆகு, நீதிபதி ஆகு, வழக்கறிஞராகு, என்னவாகும். ஆனா அதெல்லாம் உருவாக்குனவன் யாரு? ஒரு ஆசிரியன். ஒரு நாட்டின் எதிர்காலமே அந்த நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுதுங்கிறான். அந்த வகுப்பறை யாரை நம்பியிருக்கு? ஆசிரிய பெருமக்களை. சொல்லுங்க. அலெக்சாண்டருடைய தந்தை பிலிப்ஸ் மன்னன் தன்னுடைய எல்லா செல்வங்களையும் நாட்டு மக்களுக்கு பிரிச்சு கொடுக்குறான். மன்னரே, நீங்க எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுத்துட்டீங்களா, உங்களுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு எதுக்குமே தேவையில்லைங்கிறான். ஏன்னு கேட்கிறாங்க. ஏன்னு கேட்கும்போது அவன் வந்து சொல்றான், அலெக்ஸ் பிலிப்ஸ் சொல்றான், என்னுடைய மகன் அலெக்ஸுக்கு என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் பாடம் நடத்துறேன், அவனுக்கு நான் கல்வி கற்றுக் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டார். அதை விட எனக்கு ஒரு செல்வமே இல்லை, தேவையில்லைன்ற. அலெக்சாண்டர் சொல்றா, என்னை இந்த உலகத்திற்கு காட்டியது வேணா, இந்த உலகத்துக்கு காட்டியது வேணா, இந்த உலகத்தை காட்டியது வேணா எனக்கு வந்து என் தாய் தந்தையர்களாம், நான் உலகத்துக்கு காட்டியது என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள்ங்கிறான் அலெக்சாண்டர். அந்த ஆசிரியர்கள் எங்க இருக்காங்க? நம்மளை பெற்ற தாய் வந்து பத்து மாசம்தான் உயிர் கருவறையில சுமக்கிறா. ஆனா பதினெட்டு இருபது ஆண்டுகளை அறிவு கருவறையில வச்சு கருவறையில வச்சு சுமக்கிறது ஆசிரியர் பேராசிரியர் பெருமக்கள். அவர்களை வீதியில நிறுத்திட்டா அந்த நாடு எப்படி ஒரு கேடுகட்ட நாடுன்னு அர்த்தம். அவனை வீதியில நின்று படிக்கிற படிப்பு சொல்லி கொடுக்கிறவன் பாதையில் நின்று போராடிட்டு இருக்கான். அப்ப படிக்கிற மாணவன் நிலைமை என்ன? இதே மாதிரி டாஸ்மார்க்கில் நிற்கிற சரக்குத்தி கொடுக்கிற தொழிலாளர்கள், அந்த ஊழியர்கள் வந்து வீதியில் நின்று போறான்னா அரசு இப்படி பொறுப்பற்று கவனிக்காம இருக்குமா?
இதை முதல்ல போராடுற ஆசிரியர் பெருமக்கள் புரியணும். இந்த நாடு நாசமா இருக்கிறதுக்கு நீங்க எல்லாம் பொறுப்பேற்கணும். காலங்காலமா இவர்களுக்கு வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி கடைசியா வந்து நீங்க பாதையில நின்னுட்டீங்க, வீதியில நின்னுட்டீங்க. இது என்ன கொடுமை பாருங்க. அறிவை வளர்க்கிற ஆசிரியர் பெருமக்கள் வீதியில் நின்று போராடிட்டு இருக்கான். உயிரை காக்கிற மருத்துவ அரசு மருத்துவர்கள் பெருமக்கள் வீதியில் நின்று போறா. தன்னலமற்று சேவை செய்கிற செவிலிய பெண்கள் வந்து கொரோனா நேரத்துல எல்லாம் உங்களுக்கு செவிலியர்கள் தேவையா தெரிஞ்சு, இப்ப தேவையில்லாம தெரியுது. எல்லாரையும் வீதியில் நிறுத்திட்டு துப்புரவு பணியாளர்ல இருந்து எல்லாம் வீதியில நிக்கிறான். நல்லா ஆட்சி கொடுக்குறேன்னு இன்னும் அந்த ஆட்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி பணம் இருக்கும்? எப்படி பணம் இருக்கும்? என்ன மாதிரியான ஆட்சி? ஒரு பேருந்துல பெண்களுக்கு இலவசம், இந்த கட்சி வந்தா நாங்க வந்தா ஆண்களுக்கும் இலவசம். அப்ப என்ன, ஆண் பெண் இருவருக்கும் இலவசம்னா பேருந்து இலவசமா ஓடுது. ஒரு லட்சம் கோடி கடன் இருக்கு போக்குவரத்து துறைக்கு, ஒரு லட்சம் கோடிக்கு மேல கடன் இருக்கு. இதுல அரசு நான் இலவசமா பேருந்தை ஓட்டுவேங்குது. அப்ப ஓட்டுநருக்கு காசு யார் கொடுக்கறது? நடத்துனர் காசு யார் கொடுக்கறது? எரிபொருள் செலவு யார்? எரிபொருள் எப்ப எந்த காசுல நிரப்புறது? புதிய பேருந்தை எப்படி வாங்குறது? இந்த பேருந்தை எப்படி பராமரிக்கிறது? யார் காசு? இந்த நாடுகள் கட்டமைக்கிற இந்த மாநில ஒன்றிய அரசுகள், இந்திய அரசு இதெல்லாம் கட்டமைக்கிறது எது? கடன் வளர்ச்சியை நாட்டின் வளர்ச்சியா கட்டமைக்குது. பத்து லட்சம் கோடியை தமிழ்நாடு தொடுது, நூத்தி தொண்ணூத்தி ஆறு லட்சம் கோடியை இந்தியா தொடுது கடன். இப்படி யோசிங்கள, கணக்கில்லாத வரி இருக்குது இங்க. சொத்து வரி, மின்சார வரி, அப்புறம் வருமான வரி, அப்புறம் சாலை வரி, அப்புறம் ரோடு டாக்ஸ், ஒரு கார் வாங்க மோட்டர் பைக் எதுக்கான வரி, அது போக சரக்கு மற்றும் சேவை வரி, எல்லாத்துக்கும் வரி. இட்லிக்கு வரி, உப்புக்கு வரி, ஊறுகாய்க்கு வரி, பாலுக்கு வரி, தயிருக்கு வரி, வெண்ணெய்க்கு வரி, எண்ணெய்க்கு வரி, எல்லாருக்கும் வரி, இத்தனை வரி. அது போக இதுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஆறு லட்சம் கோடி கடன் எப்படி வந்துச்சு? என்ன நிர்வாகம் செஞ்ச? கல்வியை தரப்படுத்திட்டியா? மருத்துவத்தை தரப்படுத்திட்டியா? போக்குவரத்து, சாலை, இல்ல மின் உற்பத்தி பகிர்வு என்ன இருக்கு? இவ்வளவு கடனை வச்சுக்கிட்டு படிப்பிக்கிற ஆசிரியன் பாதையில் நின்று போராடி இருக்கானே, இதுக்கு இது இது ஒரு ஆட்சி, இதுக்கு மறுபடியும் ஒரு தேர்தல், அதுல நாங்க தான் வெல்லுவோம்னு ஒரு பெருமை. இது வேற, இது கொடுமை. இது ஆறாயிரத்தி எண்ணூறு கோடி ஒரு ஒரு பொங்கல் செலவு செலவு செய்து ஐம்பத்தெட்டு கோடி தான் அவனுக்கு செலவு. வெறும் ஐம்பத்தெட்டு கோடி. பன்னெண்டாயிரம் கோடி இந்த புதுமை பெண், இந்த தமிழ் மகன், இந்த குடும்ப தலைவிக்கு. இந்த ஆயிரம் இது ஒரு குடும்ப தலைவியை, ஒரு தாயை, ஒரு தங்கையை, என் அக்காவை மாசம் ஒரு நாளைக்கு முப்பது ரூபா கூட சம்பாதித்துக் கொள்ள முடியாத நிலைமையில நீ நிறுத்தி வச்சிருக்க. நீ கால கொடுமை. முதல்ல அங்கே ஆசிரியர் பெருமக்கள் முதல்ல திருந்தணும். எத்தனை காலத்துக்கு இவங்களை நம்பினாங்க? இவங்க போன ஆட்சியில எதிர்கட்சியா இருக்கும்போது புதுசா கோரிக்கை இல்லையே தம்பி, இது புதுசு கோரிக்கை இல்லையே. இவர் எதிர்கட்சியா இருக்கும்போது நான் நிறைவேற்றுவேன்னு சொன்ன கோரிக்கையை தான் நிறைவேற்றுவேங்கிறாங்க. இப்ப ஏன் தேர்தல் நேரத்துல அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா, எங்க வாக்கு போயிரும்னாவது அச்சப்பட்டுக்கிட்டு அதை நிறைவேற்றி கொடுப்பாங்கன்னு ஒரு அழுத்தம், கடைசி நேரத்துல அழுத்தம் கொடுக்குறாங்க. அதையும் நீங்க கவனிக்கல, அது பொருள்படுத்தல. எப்படி இருக்கு?
ஆனா ராஜராஜ சோழன் குறித்து விசிக தலைவர் திருமாவளவன் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. எந்த அரசன் மீதும் எனக்கு வந்து மதிப்பு கிடையாது, நான் யாரையும் பெரிய சக்தியாக பார்க்கறது இல்லை, அவங்க காலத்துலதான் வந்து சமஸ்கிருதம் உள்ள வந்தது, தமிழ் அழிஞ்சு போனது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ராஜராஜ சோழன் குறித்தும் திருமாவளவன் அவர்கள் பேசுனது குறித்தும் உங்களுடைய பார்வை என்ன?
அதுல எனக்கு ஒன்றும் கருத்து இல்லை. நான் வந்து என்னுடைய பெருமைக்குரிய என் முன்னோரா நான் பார்க்கிறேன். அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன், அவனுக்கு அப்படி ஒரு பேர் இருக்குல்ல, அதுல கூப்பிட வேண்டியது என்ன?
இல்ல, அவங்க காலத்துலதான் தமிழ் வந்து
சரி, அவர் ராமசாமிங்கிறது என்ன பேரு? என்ன பேரு? அப்பாவுக்கு ராமசாமின்னு இருந்ததை எங்க அண்ணன் மாத்தி தொல் தொல்காப்பின்னு வச்சுட்டார்ல. இப்ப ஈவேராவுக்கு ராமசாமி அந்த பேர் என்ன பேரு? அவர் தான் ஆரியத்தை எதிர்த்தாரு. அப்ப ஆரிய தாய்மொழி சமஸ்கிருதம். அப்ப அதையும் எதுக்குறது தானே பொருள். அந்த பேரையே மாத்திக்கல. ஒரு பேரையே மாத்தாதவரை சமூகத்தை மாத்தினாருன்னு பேசிட்டு அலையிறியே, சொல்லுங்க.
என்ன திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டின்னு அதிமுக சொல்லுது. இல்ல இல்ல எங்களுக்கும் திமுகவுக்கும் போட்டின்னு தவெக சொல்லுது. இப்ப திமுகவோட யார் போட்டின்றது பெரிய போட்டியா போயிட்டு இருக்கு. அதுல உங்க கருத்து எப்படி, உங்க கட்சி ஆதரவு?
அது அவங்களுக்குள்ள இருக்க சண்டை, அவங்க கொள்கை கோட்பாடுக்குள்ள யார் அதிகமாக திருடுறது, யார் அதிகமாக வாக்கு காசு கொடுக்கறது. அவர் ஆயிரம் குடும்பத்தில் கொடுத்தா நம்ம ரெண்டாயிரம் கொடுக்கணும், அவர் பெண்களுக்கு கொடுத்தா நம்ம ஆண்களுக்கும் கொடுக்கணும். இந்த சண்டை எங்களுக்கு அது இல்லை. இவங்களுக்குள்ள எங்களுக்கு போட்டி இல்லை. நாங்கள் ஒரு தேசிய இனத்தின் பிள்ளைகள். தமிழ்நாட்டில் என் தாய் நிலத்திலிருந்து எடுத்து வைக்க அரசியல் என் மாநில மக்களுக்கு மட்டும் அல்ல, உலக பொதுமைக்கு. புவி வெப்பமாகுதுங்கிற அரசியலை எடுத்து போறதுங்கிறது, விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கிறது உலக பொதுமைக்கு. பல ஆண்டுகளா சொல்லி வரேன். கேப்டன் நகர் மாதிரி தென்னாப்பிரிக்கால கேப்டன் நகர்ல நீரற்ற நகரமாயிருச்சுன்னு சொன்ன மாதிரி ஒரு நாள் இந்த பூமி மாறும்னு சொன்ன யாரும் கேட்கல. இருநூறு நாடுகளின் அறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து ஐநாவில் ஒரு ஆய்வறிக்கையை தாக்கல் பண்ணா, படிங்க. சூழியல் பொருளியல் அரசியல்னு எங்க ஐயா கி வெங்கட்ராமன் எழுதின நூல் இருக்கு, படிங்க. அதுல பனிரெண்டு ஆண்டுகளுக்குத்தான் பூமியின் வாழ்நாள் இருக்குது. அதுக்குள்ள பூமியை காப்பாத்தலைன்னா நம்ம எல்லாரும் அழிய வேண்டியதான அவன் சொல்லியே நாலஞ்சு ஆண்டுகள் ஆயிருச்சு. ஒரு நாட்டு தலைவனும் கவலைப்பட்டதா இல்லையே? இன்னைக்கு ஒரு அறிக்கை வருது, அதை பத்தி நீங்க யாரு கவலைப்பட்டீங்க? யார் தலைப்பு செய்தி அடுத்து விவாதிச்சீங்க? இந்த பூமி நீரற்ற நிலமா மாறிடுச்சுன்னு அறிக்கை கொடுத்துட்டு போயிட்டான்.
ஐயா அப்துல் கலாம் இறந்து எவ்வளவு நாள் ஆச்சு? அவர் எப்ப பதிவு பண்ணார்? எண்ணூறு கோடி மக்கள்ரா, அதுல நூறு கோடி பேருக்கு தாண்டா குடிநீர் இருக்குன்னு சொன்னாரு. நீங்க எச்சரிச்சீங்களா? விழித்து கொண்டீர்களா? ரெண்டு விழுக்காடு தான் குடிநீர் இருக்கு. சரி, அதை இருபது விழுக்காடா உயர்த்தது எப்படி எவனாவது சிந்திச்சானா? இதை வித்தா நல்லா காசு சம்பாதிக்கணும்னு நினைச்சானா ஈனப்பைய? இது எவ்வளவு கோர சிந்தனை. தண்ணீர் கா விற்பனைக்கு வந்த மாதிரி காற்று வராதுன்னு நீ எப்படி நம்புவ? என்ன உறுதியை தருவ? எங்கேயாவது இங்க தாய்ப்பால் விற்பனைக்கு எழுதி வைப்பானா? ஆனா தண்ணீரை விற்கிறான்ல. உனக்கு தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமா? உலக உயிர்களின் தாய்ப்பால். எனக்கும் உனக்கும் புல்லுக்கும் பூண்டுக்கும் நாய்க்கு நரிக்கும் ஈக்கு எறும்புக்கும் ஒரு தாய்ப்பால் இருக்குல்ல, அது எது? அது தண்ணீர் தானே. அதை எப்படி நீ விற்பனை பண்டமாக்குன? உயர்ந்த சந்தை பொருளா எப்படி ஆக்குன? எப்படி ஆக்குன? எப்படி ஆக்குன? காசு இருக்கிறவன் சுத்திகரிப்பு பந்தரம் வச்சு சுத்திகரிச்சு குடிப்பான். எங்க ஆத்தால போன அரணியூர்ல என்ன குடிப்பான்? இது கால கொடுமை. இது எதை பற்றி கவலை இருக்குது? நீங்க அதையெல்லாம் விட்டுட்டு இதை வந்து இந்த கட்சி ஆட்சிகள் இது சொல்லுது என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. சமஸ்கிருதம் வந்தது எங்க பாட்டன் தலைவர்களாம் அதெல்லாம் வெறுக்கிறாருன்னா சமஸ்கிருதத்தை எங்க அண்ணன் வெறுக்கிறாரா? இப்ப வெறுக்கிறாரா? அப்போ வெறுக்கிறேன்னு சொல்றாரா சமஸ்கிருதத்தை? திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல் சொல்லுங்க, அதை ஏற்கிறாருல்ல. திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல் தம்பி? நீங்க சொல்லுங்க தம்பி. திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல்லுனே தெரியல பத்தியில உங்களுக்கு. இத்தனை ஆண்டுகளா அந்த அதை வச்சுக்கிட்டு எங்களை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அந்த கட்சியின் தலைவரை யாரையாவது சொல்லுங்களேன், திராவிடத்தின் பிதா மக்களை யாரையாவது பேர் சொல்லுங்களேன். திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல்? அது சமஸ்கிருதம் தானே. இது தலையாட்டி கால்டுவெல்லே சொல்றாரு, நான் மனுஸ்மிருதியிலிருந்து தான் அந்த சொல்லையே எடுத்தேன்ட்டு. எனக்கு என் பாட்டன் பிழை விட்டுருக்கானா? வரலாறு படிக்கிறது எப்படின்னா தழும்புகளை தடவி பார்த்து தவறுகளை திருத்தி கொள்ள. என் பாட்டன் பிழை விட்டுருக்கானா? அவன் எனக்கு எந்த பெருமையும் தரலையா? எந்த பெருமையும் தரலையா அவன்? சொல்லுங்க. பன்னிரு திருமறைகள் இதெல்லாம் பாதுகாத்தது அவன் இல்லையா? அவன் இல்லையா சொல்லுங்க. அவனுக்கு எந்த பெருமையும் இல்லை. குடவோல முறை இன்னைக்கு மக்களாட்சியில் இருக்க வாக்கு முறையை அன்னைக்கு அவன் நடத்தலையா? அதெல்லாம் நீங்க பெருமையே இல்லைன்னு சொல்ல முடியாது. பிழை இருக்கு. யார்கிட்ட பிழை இல்லை? என் முன்னோன் செய்த பிழையை சரி செய்து தானே நாங்க இருக்கோம். சரி, என் பாட்டன் தவறு விட்டான், நான் சரி பண்றேன், அதுக்கு தானே வரலாறு இருக்கு. அந்த தழும்ப தடவை பார்த்து தவறை திருத்திக்கிறேன். அதுக்காக போய் அவனை பிழை விட்டா எனக்கு கூட தான் வருத்தம் இருக்கு. எங்க தாத்தாக்கள் மேல, தெய்வ திருமண முத்துராமலிங்கத்தேவர் மேல, என் தாத்தன் காமராஜ் மேல எனக்கு வருத்தம் இருக்கு. பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன். முகமது அலி ஜின்னா தனி நாடு கேட்கும் போது எங்க தாத்தங்க ரெண்டு பேரும் கேட்டிருந்தாங்கன்னா நான் இன்னைக்கு விடுதலை பெற்ற தமிழ் தேச குடிமகனா நான் இருந்திருப்பேன். அவர் ஜின்னா கேட்டதோட ஆயிரம் காரணம் எனக்கு இருக்குது. என் மொழி வேற, என் கலை வேற, என் இலக்கியம் வேற, என் பண்பாடு வேற, என் வழிபாடு வேற. நான் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசிய இனத்தின் பிள்ளை, நான் பெரிய மூத்த குடி. என் கேட்கலையே. ஒருத்தர் நேருடைய காந்தி பக்தரா இருந்தாரு, காந்தி நேரு பக்தரா இருந்தாரு, ஒருத்தர் நேதாஜி பக்தரா இருந்தாரு. எங்க கதை முடிஞ்சுச்சு. விடுதலையை வாங்கி யாரு கொடுத்தாங்க? எங்க தாத்தங்க செக்கு இழுத்து தூக்குல தொங்கி எங்க யாரு கொடுத்தாங்க? இந்திய தாய்மொழியாக கொண்டவன்ட்ட. இப்ப நாங்க சிக்கிக்கிட்டு சாகுறோம். விடுதலை அவன்கிட்ட இருக்கு, நாங்க படுகொலை ஆகிக்கிட்டு இருக்கோம். என்ன இருக்கு எங்களுக்கு சொல்லுங்க? என்ன இருக்கு சொல்லுங்க? கல்வி கூட இல்ல. கல்வி மானுட உரிமை, அதுலயும் மாநில உரிமை. ஒரு மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது காரணம் என்ன? அவனுடைய கல்வி, அவனுடைய இலக்கியம், அவனுடைய பண்பாடு, அவனுடைய வழிபாடு, அவனுடைய வரலாறு, அவனுக்கான அரசியல், இதெல்லாம் போற்றி பாதுகாக்கணும். தனித்தனி மாநிலங்கள் அவரவர்களுக்கு அதிகாரம் அப்படித்தானே கொடுத்தது. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு நீயே வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த மாநிலம் பிரிச்சது பயன் என்ன? பயன் என்ன சொல்லுங்க? இப்ப இந்த கல்வி மாநில உரிமையிலிருந்து இந்திய உரிமைக்கு, ஒன்றிய உரிமைக்கு போகும்போது ஆட்சியில் இருந்தது யாரு? இந்த திராவிடம் தான். எடுத்துக்கிட்டு போனது யாரு? இவங்க கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, தோல்ல தூக்கி சுமக்கிறாங்கல்ல, அந்த காங்கிரஸ் தான். சரி, பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சி அமைச்சரவையில் இருந்தீங்களா? அப்பவே அது கல்வியை மாநில உரிமை கொண்டு வந்தீங்களா? இல்ல. ஏன் இப்படி கை கட்டி உட்காந்துட்டீங்க? ஏன் பதவி முன்னூத்தி ஐம்பத்தாறா முன்னூத்தி எழுபத்தாறு ஐம்பத்தாறு அதை பயன்படுத்தி ஆட்சியை கலைச்சு விட்டுருவான்.
நான் இப்ப பேசும்போது பிழைகள் எல்லோரிடமும் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ராஜராஜன் கிட்ட பிழைகளும் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அது பெரியாருக்கும் பொருந்தும் இல்லையா? இதுக்கு முன்னாடி வந்து பெரியாரும் போராடினார் அப்படின்னு ஏற்கிறோம்.
பெரியார் பெரியாரும் பெரியாரும் போராடினாருங்கிறத நாங்க எதிர்க்கல, ஏற்கிறோம்ட்டோம். பெரியார் தான் போராடினாருன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. எனக்கு டவுசர் போட்டது, பல்லு விளக்கி விட்டது, முடி வெட்டி விட்டதெல்லாம் அவர் தான், படிக்க வச்சதெல்லாம் அவர் தான் சொல்லக்கூடாது. பெண்ணிய உரிமையெல்லாம் நூறுக்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் எங்களுக்கு இருக்கிறாங்க. பன்னி குயத்தியாரெல்லாம் ஒரு குயவ பெண்ணே பாடியிருக்கா, இந்த குறவர் பெண்ணே பாடியிருக்கா. எங்க அவைக்கு யாரு நீங்க தமிழ் படிப்பிச்சீங்களா? அவைய பெரியார் பார்வையில யாரு? அழுக்கு முட்டைங்கிறாரு. மாசக்கணக்கா குளிக்காம இருந்தவர் அறிவு முதாட்டி அவைய இப்ப அழுக்கு முட்டைன்னா எப்படி? என் பாட்டை ராஜராஜன் தமிழை சனிய ஒளின்னு சொல்லிட்டு போயிருக்கானா? அப்படி எதுக்கு இருக்கா? அப்படி எது இருக்கா? சரி, கன்னடர் ஐயா ஈவேரா வந்து கன்னடர். கர்நாடக அளவு இந்த மொழியில என்ன இருக்கு? இது சனிய ஒளி என்று உயிரோடு இருந்திருக்க முடியுமா? சொல்லுங்க தம்பி. உலகத்தின் தொன்மையான மொழி எது தம்பி?
இல்ல, இதுக்கு முன்னாடி இந்த கருத்தோட நீங்க நின்னுட்டீங்க, பெரியாரும் போராடினார் அதை ஏற்கிறேன் அப்படின்ட்டு அதோட விமர்சனம் விமர்சனம் செய்வதற்கான காரணம் என்ன?
அப்படி நீங்க சொல்ல வரல. அப்படி அப்படி நீங்க அப்படி இருக்கல. எல்லாம் பெரியாருங்கும் போது நாங்க என்ன சொல்றோம்? எங்க இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் பெரியாருன்றோம். நீங்க அப்படித்தானே நீங்க பார்க்கணும். நீங்க எல்லாமே அவர் தாங்கும் போது வெறி வருமா வராதா? நீ இறைவனை விமர்சிச்ச நீ அதை ஏற்க சொன்ன, ஈவேராவை விமர்சிக்கும் போது ஏன் எதிர்த்து நிக்கிற? என்ன உன் கருத்து சுதந்திரம்? என்ன உன் பகுத்தறிவு? நான் கேட்கறதுக்கு கேள்விக்கு பதில் தான் சொல்லணும். அங்க எங்க ஆத்தா இழுக்கிறது, என் மனைவி இழுக்கிறது, என் பரவுக்கு இதெல்லாம் பேசுனா நீ என்ன பெண்ணியம் போட்டுற?
என்ன பெண்ணியம் போற்ற? இந்த கோவை ராமகிருஷ்ணன் பேசுறான், ஈ குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான். ஏண்டா நீ யாருக்குடா பிறந்த? நீ யாருக்கு பிறந்த? நீ ராஜாஜிக்கு பிறந்தியாடா? அவனதான் ராஜாஜி தானடா உங்க ஈவேரா கடைசி வரைக்கும் காலனிக்கு குடிச்சிட்டு இருந்தாரு. ஆச்சாரியாரோடவும் பிராமணர்களோடவும் சேர்ந்து துணையோடு நான் திராவிட நாடு அடைவேங்கிறாரு. இது எப்படி திராவிட நாடு? இதுக்கு யார் பதில் சொல்றது? கடைசி வரை ராஜாஜி அவர்கள் ராஜாஜி அவர்களோடு ஈவேரா ஐயா நட்போடு இருந்தாரா இல்லையா? அப்பெல்லாம் நீங்க ராஜாஜிக்கு பிறந்தீங்கன்னு நான் சொன்னா எப்படி இருக்கும்? திராவிடம் பேசுறவனா ராஜாஜிக்கு பிறந்தவனா எப்படா இருக்கும்? அந்த மேடையில உட்கார்ந்துருக்காப்புல ஒருத்தன் பேசுறாங்க, என்னை குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான். இதுதான் உங்க உங்க ஈவேரா கற்றுக் கொடுத்த பண்பாடாடா, நாகரிகமாடா, அயோக்கிய பயல்களா? என் தாய் நிலத்துல உட்கார்ந்துக்கிட்டு என்ன திராவிடம்? திராவிடம்னா என்னன்னு சொல்றான், எதுக்கு கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்றான். ஆரியத்தை எதிர்க்க எதுக்கு எஸ் வி சேகரையும் இந்த மைத்திரையை கட்சியில சேர்த்து உன் திராவிடம்? முப்பது ஆண்டுகளா உன் திராவிடம் ஆரிய பெண்ணை தலைமையேற்றுச்சடா. அன்னைக்கு நான்கு கண்டு செத்தியா காலில் விழுந்து பதவி அனுப்பிச்சுட்டு இருந்த உன் திராவிடம். அறிவு தெளிவு கொண்டு அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் தேசிய இனம் அரசியல் புரிதலோடு எழுச்சி கொண்டு வருது. இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம். சும்மா வந்துகிட்டு குறுக்கு மறுக்கம் வாடக்கூடாது, அதெல்லாம் ஒரு காலம். ஒரு பெரிய எழுச்சி கொண்டு எழுந்து வருது தமிழ் தேசிய அரசியல்னு தெரியாம குறுக்கு குறுக்கா ஆ திராவிடம் என்ன. நீ நல்ல வீரனா இருந்தா ஈவேராங்கிற தந்தை பெரியாரை சீமான் எதிர்த்து பேசிட்டான், அவனுக்கு ஓட்டுப்படாதுன்னு தேர்தல் காலத்துல ஒரு மகன் பேசுறான், ஒருத்தன் பேசுறா பாப்போம், ஒருத்தன் பேசுறா. எவனாவது ஒரு வீர மகன் பெரியாரை இழிவா பேசிட்டான் அவனுக்கு ஓட்டு போடாதீர்கள் அப்படின்னு பொது மேடையில பேசுறா பாப்போம். பேசு, பெரியாரை நாங்க போற்றுறோம் அதனால எங்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லு. நல்ல ஆண்மகன். எந்த தலைவனுக்கு இங்க ஓட்டு இருக்கு? நான் சொல்லுவேன், எனக்கு இருக்கு, என் கொள்கைக்கு இருக்கு. எனக்கு விழுந்த ஓட்டு ஒரு ரூபா பணம் வாங்காம என் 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 சொந்தங்கள் என் நோக்கத்திற்கு என் கொள்கைக்கு போட்ட ஓட்டு. உங்களுக்கு எவருக்காவது ஓட்டு இருக்கா? காந்திக்கு தான் ஓட்டு இருக்கு. நீங்க கொடுக்கிற ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த படத்துல ரூபாயில இருக்கிற காந்திக்கு தான் ஓட்டு. இங்க யாருக்கு ஓட்டு? உங்க ஈவேராவுக்கு ஓட்டா? இல்ல உங்க உங்க ஐயா கருணாநிதிக்கு ஓட்டா? யாருக்கு ஓட்டு? இல்ல ஐயா ஸ்டாலினுக்கா, எடப்பாடிக்கா? வெக்கம் இல்லாம பேசிட்டு இருக்கிறீங்க. தேர்தல்ல வாக்குக்கு காசு கொடுக்காம நல்ல மானமுள்ள வீர ஆண்மகன் என்னை வென்று காட்டுறான். ஒருத்தன் காட்டுறான், ஒருத்தன். வாக்குக்கு காசு கொடுக்க கூடாது, நில்லு தேர்தலை பார்ப்போம். கூட்டத்துக்கு காசு கொடுக்காம கூட்டி காட்டு பார்ப்போம். மகளிர் மாநாடு போடணும், வட இந்திய பெண்களை கூட்டி வந்து சிப்காட்ல வேலை செஞ்சு ஜீன்ஸ் பண்ணிட்டு கருப்பு டீ ஷர்ட்டும் போட்டுக்கிட்டு சிவப்பு டீ ஷர்ட் போட்டு ஐநூறு ஐநூறு போய் அவள்கிட்ட போய் பத்திரிக்கைகளுக்கு போய் இதர்மேக சாத் மேகன்னு போயிட்டு போயிட்டு இருக்காங்க. என்ன திமுக மகளிர் மாநாட்டில் என்ன சிரிக்கிற கேவலம். மேசையில பெண்கள் உட்காரக்குள்ள ஒரு பை இருக்கு, எடுத்தா இந்தா பாருங்க தண்ணி, இந்தா பாருங்க பிரியாணி, இந்தா பாருங்க இது.
கால கொடுமை. செத்து போன தத்துவங்களை வச்சுக்கிட்டு நான் தான் பல முறை சொல்லிட்டேன். வைதேகாந்த் இருந்தாலும் உச்சக்கட்ட காட்சி பத்திரிக்கா கிளைமேக்ஸ் ரெண்டு அடுக்குக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் கொல்லப்பட்டுருவாப்புல. ஆனா அவர் குத்துயிரங்குற இருக்கும்போது அக்கா ரேவதியை கூப்பிட்டு இந்த வாரம் அந்த கா அந்த அவங்களை கூட்டிட்டு வந்து தப்பிச்சு ஓட விடு, என்னை இந்த ஊர் எல்லையில ஐயனார் கோயில்ல வந்து இந்த அருவாளோட அப்படி நிறுத்தி இருந்தாப்புல. ரெண்டு ரீலுக்கு முன்னாடி ரெண்டு அடுக்குக்கு முன்னாடி இறந்து போனவர் அப்படி நிப்பாப்புல. இப்ப இப்படி இப்ப நிக்கிறது யாரு? திராவிடம். புரியுதா? அப்புறம் கிட்ட ராதாரவி என்ன வந்து இப்படி வெள்ளிக்கிழமை ராமசாமின்னு வந்து இப்படி நிப்பாப்புல. நின்ன உடனே டேய்னு அப்படி போகும்போது காத்தடிக்கும் போது அப்படி செத்து அப்படியே விழுவாப்புல. அவர் நின்ன உடனே பாயந்துகிட்டு இருப்பான். இப்படி நீங்க எல்லாம் பயந்துகிட்டு இருக்கிறீங்க இந்த அருவான்னு. அது செத்து ரொம்ப நாளாச்சு. இப்ப கால் ஒரு நாள் விழும்பாரு, சத்துன்னு விழும், ஆட அப்படிம்பா நீ. அந்த நிலைமை இப்ப வரப்போகுது.
விசிகா தலைவர் திருமாவளவன் வந்து தமிழ் தேசிய மாநாடு தான் எங்களுடைய அடுத்த மாநாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழ் தேசிய அரசியலே நீங்க பயணிக்கிறீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இப்ப இப்ப நான் பேசுனதே எங்க அண்ணன் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி பேசினாப்புல. நான் பேசுறது புதுசு ஒண்ணும் கிடையாது. அவர் எங்களை இப்படி இப்ப தம்பி இப்படி உட்கார வச்சுக்கிட்டு முன்னாடி பேசுனது அதை தான் நாங்க நாங்க என்னமோ ஈவேராவை எதிர்த்துட்டோம் எதிர்த்துட்டோம்னு. தாய்மண் இதல்ல மதிப்பிற்குரிய அறிவர் ஐயா ரவிக்குமார் எழுதின கட்டுரைகள் இருக்கு. மனச்சான்றுக்கு எதிராக இல்லைன்னா அந்த கட்டுரைகளை அப்படியே தாய்மண்ணில் வந்த கட்டுரைகளை வெளியிட சொல்லுங்க. முதல்ல எங்க அண்ணங்களை வெளியிட சொல்லுங்க. அதுல இருக்கிறதை விட நான் நான் அதிகமா ஈவேராவை பேசிட்டேன்னா நான் இனிமே பேசுறதை நிறுத்திக்கிறேன். இல்ல பேரறிஞர் அண்ணா அவர்களும் பெருந்தகை ஐயா கருணாநிதி அவர்களும் ஈவேராவை எதிர்த்து பேசுனதை விட நீங்க பேசுறீங்க சீமான்னு சொல்லுங்க, நான் பேசுறதை விட்டுறேன். என்னது இது? தமிழ் தேசியம் பேசட்டும் எங்க அண்ணன். தமிழ் தேசியம் என்னன்னு தான் எங்களுக்கு கற்பிச்சு கொடுக்கட்டும், நாங்க தெரிஞ்சுக்கிறோம். அவர் கற்பிச்சதை தான் நாங்க எடுத்துட்டு போறோம். ஒருவேளை இதுல என்ன அவர் சொல்ற தமிழ் தேசியம் அது நல்லா இருந்ததுன்னா எடுத்துக்கிறோம், அவ்வளவுதானே.
நேற்று கரூர்ல வந்து ஒரு கல்குவாரியில செய்தி சேகரிக்க சென்ற ஒரு தனியார் ஊழியர் வந்து தாக்கப்பட்டிருக்கார். அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் news twenty four into seven அந்த தாக்கப்படுறதை எப்படி பார்ப்போம்? அந்த அளவுக்கு நீங்க ஒரு என்ன சொல்றது கருத்து சுதந்திரம் ஜனநாயகத்தை வச்சிருக்காங்க இவங்க. ஒரு செய்தி சேகரிக்க போற ஊடகவியலாளரையே வந்து தாக்குறது இங்கே இப்ப தொடர்ச்சியா நடக்குது. இது ஒன்றும் இல்லை, அது பெரும் கண்டனத்துக்குரியது. அதை நாங்க கூட கண்டிச்சு அறிக்கை கொடுத்துருக்கோம். அதை
நேற்று தவெக தலைவர் விஜய் வந்து ஒரு தனியார் ஊடகத்துக்கு வந்து பேட்டி கொடுத்ததா சொல்லப்படுது. அதுல அவருடைய ரோல் மாடல் யாரு அப்படின்னு கேட்கும்போது முதல்ல அவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா, இப்ப கல கலைஞர் கருணாநிதி அவர்களையும் சேர்த்து சொல்லியிருக்கிறார். ஃபர்ஸ்ட் எம்ஜிஆர் அவர்களை தான் அதிகமா பேசிட்டு இருந்தார். இப்ப ஜெயலலிதாவை பேச ஆரம்பிச்சாங்க. இப்ப கலைஞர் கருணாநிதியும் சொல்லியிருக்கிறார். அதை எப்படி பாக்குறீங்க?
அது தம்பியோட தனிப்பட்ட விருப்பம். கொள்கை தலைவர்கள்னு அஞ்சு பேர் பின்னாடி வச்சிருக்காரு, அப்ப அவங்க யாரும் இல்லை.
எனக்கு அதெல்லாம் இல்லை. எனக்கு நிறைய முன்மாதிரிகள் இருக்கிறாங்க. நான் நாங்கள் ஏற்றுக்கொண்ட ஒரே தலைவன் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன். என் இனத்தின் எல்லா எல்லாமுமாக என் தலைவன் இருந்தார். எங்களுக்கு வரலாறு, அறிவியல் எல்லாமாவே இருந்தாப்புல. எங்களுக்கு எல்லாமே அவர் ஒரு வழித்த சரியான வழித்தடமாக எங்களுக்கு இருந்தார். எங்களுக்கு எங்கள் முன்னவர்கள் நிறைய இருக்கிறாங்க. நேர்மையும் உண்மையும் நேர்மையுமான எளிய அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜர். தன்னலமற்ற ஒரு தொண்டு அப்படின்னா எங்கள் பாட்டனார் வ உ சியை தாண்டி இங்கே ஒன்றும் இல்லை. எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர், கக்கன் இவங்களெல்லாம் தாண்டி இங்கே எங்களுக்கு ஒன்றும் இல்லை. வாழுகிற ஒரு மனித புனிதனா எங்கள் அப்பா இன்னைக்கு நல்ல கண்ணு இருக்கார், அவரை தாண்டி இங்கே ஒன்றும் இல்லை. எங்களுக்கு இப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, எங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால அது தம்பியுடைய விருப்பம், தம்பி அதை ஏற்றுக்கிறாரு. ஆனால் எந்த இடத்துல இப்ப ஐயா எம்ஜிஆரை எதுல எடுத்துக்கிட்டேன், அம்மா ஜெயலலிதாவை எதுல எடுத்துக்கிட்டேன், இப்ப ஊழல் வழக்குல குற்றஞ்சாட்டுப்பட்டு உள்ள போனதை எடுத்துக்கிட்டேன், அப்படி இருக்குல்ல. ஐயா எம்ஜிஆர் வந்து முத முதலா எல்லாமே பயிற்று மொழி தமிழா இருந்ததா பயிற்று மொழி ஆங்கிலமா மாத்தினாரு, அதை நான் வரவேற்று எடுத்துக்கிட்டேன். புரியுதா? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப அப்படி முல்லை பெரியாற்று அணையை பாதுகாக்கிற உரிமை தமிழ்நாட்டுக்கு இருந்தது, அதை அவர் கேரளாவுக்கு எழுதி கொடுத்துட்டு வந்தாரு, அது எனக்கு பிடிச்சிருந்தது எடுத்துக்கிட்டேன். அப்படி இருக்கணும். இப்ப நாங்க இதையெல்லாம் எடுக்கல. எதை எடுத்துக்கிட்டோம்? எங்களுக்கு தேச விடுதலைக்கு எங்கள் தலைவன் போராடும் போது தான் பெற்ற மகனை போல எங்கள் தலைவனை நேசித்து நின்று இருகரமும் கொடுத்து உதவி அந்த அந்த பேரன்புக்கும் அந்த பற்றுக்கும் நாங்க வந்து அவரை போற்றோம். இப்ப நான் ஒரு காரணம் சொல்றேன்ல, அப்படி சொல்லணும், ஏதாவது சொல்லணும். அம்மையார் ஜெயலலிதாட்ட இந்தந்த முடிவுகள் எனக்கு சரியா இருந்தது, அதனால எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லணும். அது இல்லாம மொட்டையா சொல்லக்கூடாதுல்ல.
அண்ணா, தமிழகத்துல இருக்கிற எல்லா தலைவர்களும் செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாங்க. இன்க்ளூடிங் நீங்க எங்க போனாலுமே செய்தியாளர் சந்திக்கிறீங்க. இந்த சந்திப்பை விஜய் அவர்கள் மறுக்கிறாங்க. அதை நீங்க எப்படி நான் பாக்குறீங்க? எல்லாரும் அவரை தேடி தான் போய் பாக்குற மாதிரி நிலைமை இருக்கிற மாதிரி உணர்றாங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதெல்லாம் எனக்கு கருத்து இல்லை, அது அவரவர் விருப்பம். இது வந்து இப்போ உங்ககிட்ட என்ன கேட்கிறேன்னா, நீங்க எல்லா நேரமும் நீங்க கேட்கும் போதெல்லாம் நாங்க வந்து சந்திச்சு நான் சொல்றேன், நீங்க உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எல்லா நேரமும் நீங்க விண்ணூர்தி நிலை ஏறும்போது ஒரு தடவை எடுக்கிறீங்க, அப்புறம் இறங்கும்போது எடுக்கிறீங்க, அப்புறம் அங்க கூட்டம் நடக்கும்போது எடுக்கிறீங்க, நான் சந்திக்கிறேன். ஆனா என்னை பத்தி நீங்க பேசுறது இல்லை எதையுமே. என் தம்பி உங்களை சந்திச்சு பேச மாட்டாப்ல, உங்களை சந்திக்க மாட்டாப்ல, நீங்க அவரை பத்தியே பேசிட்டு இருப்பீங்க. இது ஒரு கொடுமை தானே. நீங்க செய்யறது மட்டும் பெரிய அறமா சார்ந்த செயலா? இன்னைக்கு இவ்வளவு நேரம் உட்கார வச்சு என்னை கேள்வி கேட்டிருக்கிறீங்க. அன்னைக்கு வந்து மொழி போர் இருக்கு, நான் வணக்கம் செலுத்த போறேன்னு, அதை விட உங்களுக்கு வேற ஏதோ முக்கியம், என் தம்பி உதயநிதி பிறந்த நாளை கொண்டாடுறாங்கன்னு எல்லாரும் அங்கே போயிட்டீங்க.
அப்ப நான் கூட நினைச்சேன் இனிமே உங்களை சந்திக்கவே கூடாதுடான்ட்டு. சரி இந்த இந்த வருங்க அது சிரிக்காம அவன் தம்பியை வந்து நின்னு சரி போ சந்திப்போம் அப்படின்னு அந்த கோபம் அப்படியே குறைஞ்சிருது. அது என்ன பண்ணுது, இது ஒளி வாங்கி தான், இது துப்பாக்கி இல்லை, இதுக்கு பயந்துகிட்டு சந்திக்காம இருக்க வேண்டிய தேவையில்லை.
சார், இப்போ பொலிட்டிக்கல் ட்ரெண்ட் வந்து தேர்தல் அரசியல், கொள்கை அரசியல் அந்த மாதிரி ரெண்டா பிரிச்சிருக்காங்கல்ல, அதை எப்படி பாக்குது நாம் தமிழர் கட்சி?
இல்லை தேர்தல் அரசியல் கொள்கை அரசியல் அப்படி இல்லை. அப்படி எங்க கொள்கை அரசியல் எங்க யார்கிட்ட இருக்கு? தேர்தல் அரசியல், கட்சி அரசியல், மக்கள் அரசியல். இப்ப கட்சி அரசியல்னா ஒரு கட்சி ஆட்சிக்கு வர்றது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் வருது, ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை. தேர்தலில் வென்று வந்த பிறகு தேர்தலை பற்றி கவலைப்படக்கூடாது, மக்களை பற்றி தான் கவலைப்படணும். ஆனால் இது வந்த பிறகு கட்சி தேர்தலையே கவலைப்படும். கட்சிக்கு நிதி புரட்டும், மாவட்ட செயலாளர் அமைச்சர்களை வச்சு பார்ட்டி ஃபண்டு பார்ட்டி ஃபண்டு கட்சி நிதின்னு ஒன்று வாங்குது பத்தியெல்லாம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த இந்த பார்ட்டி ஃபண்டு வசூலிக்கிறது கட்சி அரசியல். அப்புறம் தேர்தலை குறி வச்சா அடுத்த தேர்தல் என்ன பண்ணலாம், மகளிருக்கு ஆயிரம் கொடுத்தா மகளிர் வாக்க வாங்கிடலாம், கல்லூரிக்கு போற பெண்கள் வாக்க வாங்கினோம்னா அதுக்கு புதுமை பெண் ஒரு ஆயிரம், இளைஞர்கள் வாக்கு, அப்ப கல்லூரிக்கு போற பெண்கள் அது. இப்போ இது வந்து தேர்தல் அரசியல். இப்ப மடிக்கணினி பதினொன்னாப்பு பன்னெண்டாப்பு படிக்கிற பையங்களுக்கு கொடுக்காம கல்லூரியில ரெண்டாம் ஆண்டு, மருத்துவக் கல்லூரியில ரெண்டாம் ஆண்டு மூணாம் ஆண்டு படிக்கிறவங்களுக்கு ஏன் கொடுக்கணும்? இந்த பதினொன்னு பன்னெண்டுக்கு வாக்குரிமை வரல, இவனுக்கு வாக்குரிமை இருக்கு. அப்ப அவன்கிட்ட கொடுத்தோம்னா தேர்தல் அரசியல். இங்க பாருங்க தம்பி, போன வருஷம் போன ஆண்டு கொடுத்திருந்தா அந்த மடிக்கணினியை அது மக்கள் அரசியல். அடுத்த மாதம் தேர்தல் வரும்போது இப்ப கொடுத்தா அது தேர்தல் அரசியல். இப்ப போன ஆண்டு பொங்கலுக்கு நீங்க வேட்டி சேலை அரிசி இந்த மூவாயிரம் கொடுக்கல, இந்த மூவாயிரம் கொடுக்கல, ஆயிரம் கூட கொடுக்கல. இந்த வாட்டி மூவாயிரம் கொடுக்கறது காரணம் அடுத்த மாசம் பிப்ரவரி இருபதுக்கு மேல தேர்தல் அறிவிக்க போறான். அப்ப இப்ப கொடுத்தா அது ஞாபகத்துல வந்து வாக்கா மாறும். இது தேர்தல் அரசியல். இந்த காசை போன ஆண்டு கொடுத்திருந்தா அது மக்கள் அரசியல். விளங்கிருச்சா? விளங்கிருச்சா? அதுதான். நன்றி.